Thaiveedu July மாத இதழ் 2024. ஈழத்தவரின் சமகால நூல் வெளியீடுகள்: ஒரு நூலியல் சார்ந்த பார்வை. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. ஒரு நூலில் இடம்பெறும் நூலியல் தரவுகளில் நூலின் தலைப்பு பற்றிய புரிதலை கடந்த இதழில் ஆராய்ந்திருந்தோம். இந்த இதழில் ஒரு நூலினை ஆக்கிய ஆசிரியர், தொகுப்பாசிரியர், பதிப்பாசிரியர், பதிப்பாளர் ஆகியோருக்கு இடையிலான சில வேறுபாடுகளை கவனிப்போம். ஒரு நூலை எழுதியவரை ஆக்கியோன் என்ற பதத்தாலே குறிப்பிட்டமை இன்று வரலாறாகிவிட்டது. ஒரு நூலின் உருவாக்கத்திற்கு காரணமான ஒருவருக்கு தேவைக்கேற்ப இப்போது பல பெயர்களை சூட்ட வேண்டியதாயுள்ளது. இன்று பொதுவாக ஒரு நூலை எழுதியவரை ஆசிரியர் அல்லது நூலாசிரியர் என்றே குறிப்பிடுகின்றோம். ஒருவர் முன்னர் எழுதிய நூலை பின்னாளில் அவரின் மறைவின் பின்னர் மற்றொருவர் அச்சிட்டு மறுபதிப்பாக வெளியிடும் போது மூல நூலாசிரியரை மூல நூலாசிரியர் என்றும், மீள்பதிப்புக்கும் முயற்சியிலே ஈடுபடுபவர் தன்னை பதிப்பாசிரியர் என்றும் குறிப்பிடுகின்றார். பின்னவர் என்று குறிப்பிடும் வேளையில் அவர் மூல நூலாசிரியரின் பிள்ளையாகவோ, பேரன் பேத்தியாகவோ, அவரது மாணவனாகவோ, நண்பராகவோ இருக்கலாம். ஆனால் இத்தகைய மீள்பதிப்புகளின் போது மூல நூலாசிரியரின் பெயருக்கு எப்போதும் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டியது அவசியமாகும். தம்மை முன்னிலைப்படுத்தும் நோக்கில் நூலாசிரியரின் பெயரை நூலுடன் சேர்த்து விடுவதால் மூல நூலின் தலைப்பு மாறிவிடுகின்றது. அதனால் முழுமையான மீள்பதிப்பு என்ற மதிப்பும் கூடவே போய்விடுகின்றது. மூல நூலாசிரியர் உயிருடன் இல்லாத விடத்து அவரது நூலை தான் விரும்பியவாறு திருத்தியும் புதுக்கியும் உட்சேர்க்கைகள் செய்தும் அந்நூலை மூல நூலாசிரியரின் பெயரிலேயே வெளியிடுவதென்பது மீள்பதிப்பு என்ற வரையறைக்குள் வருவது தார்மீக நியாயமாகுமா என்பதை இட்டு நாங்கள் சிந்திக்க வேண்டும். மூல நூலாசிரியரின் நூலை மீள்பதிப்பு செய்யும் ஒருவர் அந்நூல் பற்றி ஒரு முன்னுரை பதிப்புரை எழுதுவதால் மாத்திரம் மூல நூலுக்கு உரிமை பாராட்ட முடியாது. யாழ்ப்பாண சரித்திரம் என்ற நூல் தெல்லிப்பளையில் வசித்த சுவாமிநாத பிள்ளையின் மகனான நொத்தாரிசு மண்டலநாயகம் பிள்ளை அவர்களின் வேண்டுகோளின் பேரில் வைபவ மாலை போன்ற நூல்களின் உதவியுடன் தெல்லிப்பளை போதனா சக்தி வித்யாசாலை தெல்லிப்பளை ட்ரைனிங் ஸ்கூல் தலைமை ஆசிரியராக இருந்த எஸ். ஜோன் அவர்களினாலே 1878 ஆக்கப்பட்டது. இந்நூலின் ஆசிரியர் எஸ். ஜோன் அவர்கள் 1882 வெளிவந்த இந்நூலின் இரண்டாம் பதிப்பு அவரது புதல்வர் டேனியல் ஜோன் ஆடி அவர்களால் பரிசீலிக்கப்பட்டு பிரசுரமான போது மூல ஆசிரியராக எஸ். ஜான் குறிப்பிடப்பட்டதுடன் டேனியல் ஜான் தன்னை பதிப்பாசிரியராகவே அடையாளப்படுத்தியிருந்தார். நூலின் மூன்றாவது பதிப்பு 1929 வெளிவந்தது. இந்நூல் பற்றிய மீள்வாசிப்பு பின்னாளில் க. குணராசா செங்கையாழியன் அவர்களால் 2002 மேற்கொள்ளப்பட்டது. அந்த நூலின் தலைப்பை செங்கையாழியன் தெளிவாக எஸ். ஜோன் யாழ்ப்பாண சரித்திரம் 1878 ஒரு மீள்வாசிப்பு என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த நூல் மூல ஆசிரியர் அல்லாத ஒருவரால் மேற்கொள்ளப்பட்ட மீள்வாசிப்பு என்பதால் நூலாசிரியராக செங்கையாழியனின் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தமை ஏற்புடையதாகும். திருக்கோணசல வைபவம் என்ற நூல் வே. அகிலேச பிள்ளை அவர்களாலே எழுதப்பட்டது என்பதை எவரும் அறிவார்கள். திருக்கோணேஸ்வர திருத்தலத்தின் வரலாற்றினை விளக்கும் இவ்வரிய நூல் திருகோணமலை மண்ணின் மைந்தரான வே. அகிலேச பிள்ளை அவர்களால் 1889 ஆண்டில் இயற்றப்பெற்றது. அச்சேற்றும் வாய்ப்பின்றி மூல ஆசிரியர் 1910 சிவபதமடைந்த பின்னர் 1950 அவரது மகனான திரு அழகக்கோன் அவர்களால் தந்தையின் பெயரிலேயே நூலுருவில் வெளியிடப்பெற்றது. நூலில் மாற்றமேதும் செய்யாத விடத்தில் அழகக்கோன் பதிப்பாசிரியராக தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்ளவில்லை. இந்நூல் இரண்டாவது பதிப்பை 1999 கண்டது. இதே நூல் பின்னர் மூன்றாவது பதிப்பாக கொழும்பு தத்துவஞான தவச்சாலை பிரசுரமாக வெளிவந்தபோது இப்பதிப்பில் பண்டிதர் ச. சுப்பிரமணியம் அவர்களின் பொழிப்புரையுடன் கூடிய கோணேசர் கல்வெட்டும் பண்டிதர் இ. வடிவேலு அவர்களின் திருக்கோணேசல நாகதம்பிரான் பற்றிய கட்டுரையும் சேர்க்கப்பட்டிருந்தன. இத்தகைய பிற்சேர்க்கைகளை சேர்த்த பின்னரும் கூட அமரர் வி. அகிலேச பிள்ளையின் பெயர் தாங்கி அந்நூல் வெளிவந்திருப்பது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கருதுகின்றேன். மூலப்பதிப்பில் பின்னாளில் மாற்றத்தை ஏற்படுத்திய பின்னரும் மூல நூலாசிரியரை மாத்திரம் குறிப்பிடுவது தவறாகும். இப்பதிப்பில் மூல நூலாசிரியரின் பெயருடன் மற்றைய இருவரையும் உள்ளீர்த்து அந்நூலை பதிப்பித்தவர் தனது அடையாளத்தை பதிப்பாசிரியராக குறிப்பிட்டிருத்தல் அவசியமாகும். ஒரு நூலின் தொகுப்பாசிரியர், பதிப்பாசிரியர் என்பவர்களுக்கிடையான வேறுபாட்டை விளங்கிக் கொள்ளாமல் வெளியிடப்பட்ட மேலும் பல நூல்களை இனம் காட்ட முடியும். இவ்விரு பதங்களுக்கு இடையேயான வேறுபாட்டை உதாரணங்களின் வழியாக இனி காண்போம். இவ்வுதாரணங்கள் எவையும் குற்றச்சாட்டுக்கள் அல்ல, சிக்கலானதொரு பதப்பிரயோகத்தை விளங்கிக் கொள்வதற்கான வழிமுறைகளையே. எதிர்காலத்தில் இத்தகைய படைப்பாக்கங்களை மேற்கொள்ள முனைவோரின் சிந்தனைக்கும் தீர்மானத்திற்கும் வழிகளை திறந்துவிடும். ஒரு நூலாசிரியர் தனது நூலின் ஆக்கத்திற்கு அதன் உள்ளடக்கத்திற்கு உரித்தானவர். அவர் அந்நூலின் முழுமைக்கும் பொறுப்பானவர். ஒரு தொகுப்பாசிரியர் என்பவர் ஏற்கனவே பரந்து கிடக்கும் பல்வேறு தகவல்களையும் தேடி ஒழுங்குபடுத்தி தனது நூலை தொகுப்பவராக காணப்படுகின்றார்.
இணை பழமொழிகள் என்ற நூலை ஆக்கிய தம்பியையா தேவதாஸ் அந்நூலின் தொகுப்பாசிரியர். அவர் இந்நூலில் தமிழ் சிங்கள மொழிகளிலே ஒத்த கருத்துடைய பழமொழிகளை தேடி எடுத்து பட்டியலிட்டுள்ளார். சிங்கள பழமொழிகளை சிங்கள மொழியிலேயே வழங்கி அதன் கருத்தை தமிழிலே தந்து அந்த கருத்துக்கான நிகரான தமிழ் பழமொழிகளையும் தந்திருந்தார். மொத்தம் 369 பழமொழிகள் இத்தொகுப்பிலே இடம்பெற்றுள்ளன. மிகுந்த கால நேரத்தை செலவிட்டு இத்தொகுப்பினை மேற்கொண்டிருந்த போதிலும் தன்னை நூலாசிரியர் என்று குறிப்பிடுவதை தொகுப்பாசிரியர் என்றே குறிப்பிடுவதே பொருத்தமானதாக இருக்கும். ஏற்கனவே உலகில் காலங்காலமாக உருவாகி கிடக்கும் கர்ண பரம்பரை ஆக்க கூறுகளை தேடி தொகுக்கும் பணியை மேற்கொள்பவர்கள் தொகுப்பாசிரியர் என்ற பெயர் மூலமே அவர் தேடி தொகுத்த நூலுக்கு உரிமையாளனாகின்றார், அதிலே உள்ள பழமொழிகளுக்கு அல்ல. இவ்விடத்திலே ஆசிரியருக்கும் தொகுப்பாசிரியருக்கும் இடையிலே காண கிடைக்கும் மெல்லிய இடைவெளியை நாம் அவதானிக்க முடியும். மற்றுமொரு உதாரணமாக வரலாற்று முக்கியத்துவமான ஒரு நூலை குறிப்பிடலாம். திருடாந்த சங்கிரகம் or A Collection of Proverbs in Tamil with their Translation in English என்பது பெர்சிவல் பாதிரியாரால் தொகுக்கப்பட்டு யாழ்ப்பாணத்திலே இருந்து ஜெஃப்னா புக் சொசைட்டி என்ற அமைப்பின் மூலம் 1843 வெளியிடப்பட்ட நூல். யாழ்ப்பாணம் அமெரிக்க மிஷன் அச்சகத்தில் அச்சிடப்பட்டு வெளியாகிய இந்த நூல் இலங்கையில் அச்சிட்டு வெளியான ஆரம்ப நூல்களில் குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்நூலை ஈழத் தமிழ் பழமொழிகளின் முதலாவது தொகுப்பு என்று கருதப்படுகின்றது. யாழ்ப்பாண பேச்சு வழக்கிலே அமைந்த 1873 தமிழ் பழமொழிகளை தொகுத்து அவற்றுக்கான ஆங்கில விளக்கத்துடன் ஆங்கிலத்திலான முன்னுரையுடனும் பெர்சிவல் பாதிரியார் இந்நூலை உருவாக்கியுள்ளார். தொகுப்பாசிரியராகவே பெர்சிவல் பாதிரியார் அந்நூலுக்கு உரித்தாளர் ஆகின்றார், ஆசிரியராக அல்ல. அதுவரை வாழ்மொழி வழக்கிலே இருந்த அப்பழமொழிகளுக்கும் அல்ல. இவ்விரு உதாரணங்களின் வாயிலாகவும் தொகுப்பாசிரியர் கம்பைலர் யாரென்றும் ஆசிரியர் ஓத்தர் யாரென்றும் வேறுபாடு தெளிவு பெறுகின்றது. பதிப்பாசிரியர் எடிட்டர் என்பவர் யாரென்ற கேள்வி எப்பொழுது எமக்கு எழுகின்றது. பதிப்பாசிரியர் என்ற பதம் தமிழ் நூல் சூழலில் மிகவும் சிக்கலானது அர்த்தத்தை தரும் பதமாகும். ஆங்கிலத்தில் தெளிவான இதனை எடிட்டர் என்கின்றோம். இங்கே நாம் தமிழில் பதிப்பாசிரியர் என்ற பதத்தை எங்கெல்லாம் பிரயோகித்திருக்கின்றோம் என்று ஒரு 100 வெளியீடுகளிலே இருந்து தெரிந்தெடுத்து தொகுத்து தருகின்றேன். அறிவுசார் பதிப்பாசிரியர் என்பவர் சக துறைசார் அறிஞர்களின் படைப்புகளை பெற்று அவற்றை பரிசோதித்து கூட்டு படைப்பாக்கி ஒரு தனி நூலாக தலைப்பிட்டு வெளியிடுகின்றார். குறித்த ஒரு துறை சார்ந்த பல்வேறு வல்லுநர்களின் ஆக்கங்களை பெற்று அத்துறையிலே பாண்டித்தியம் பெற்ற மற்றொருவர் அக்கட்டுரைகளை வாசித்து நெருடலானவற்றை ஆசிரியருடன் விவாதித்து அவற்றுடன் மெருகூட்டி முரண்பாடான தகவல்களை கட்டுரையின் மூல ஆசிரியரின் தொடர்பு கொண்டு விவாதித்து அவரது அனுமதியுடன் நீக்கியோ திருத்தியோ அவ்வாக்கங்களை ஒரு தனி நூலாக அல்லது வெளியீட்டு தொடரின் ஒரு அங்கமாக சீரிஸ் டைட்டிலாக சேர்த்து வெளியிடுவாராயின் அந்த பாண்டித்தியம் பெற்ற வல்லுநர் அந்நூலின் பதிப்பாசிரியர் ஆவார். ஆங்கிலத்தில் இவரை எடிட்டர் என்போம். பத்திரிகை சஞ்சிகைகளின் ஆசிரியர்களையும் ஆங்கிலத்தில் எடிட்டர் என்ற ஒற்றை பத பிரயோகத்தில் அழைப்பதுண்டு. தமிழில் நாம் சஞ்சிகை ஆசிரியர்களை இதழாசிரியர், மலராசிரியர், பிரதம ஆசிரியர், நிர்வாக ஆசிரியர், பொறுப்பாசிரியர் என பல்வேறு பெயர்களில் மனம் விரும்பியவாறு அழைத்துக் கொள்வோம். நான் முன்னர் குறிப்பிட்ட பதிப்பாசிரியருக்கும் சஞ்சிகை ஆசிரியருக்கும் இடையிலான செயற்பாட்டு ரீதியான பொறுப்புகள் வித்தியாசமானவை. இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் வெளியிட்ட இந்து கலாச்சாரம் என்ற வெளியீட்டுத் தொடரில் நடனங்களும் ஓவியங்களும் என்ற ஒரு நூல் பேராசிரியர் சி. பத்மநாதன் அவர்களை பதிப்பாசிரியராக கொண்டு வெளிவந்தது. இலங்கையின் இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் 2002 இதனை வெளியிட்டிருந்தது. இந்து கலாச்சாரம் தொடர்பாக இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் வெளியிடும் ஒரு வெளியீட்டுத் தொடரின் இரண்டாவது தொகுதி இதுவாகும். இந்து சமுதாயத்தில் வளர்ச்சி பெற்ற நடனம், ஓவியம் என்னும் கலைகளை பற்றி புரிந்துணர்வையும் தெளிவான விளக்கத்தினையும் ஏற்படுத்தும் வகையில் அமைந்த 19 கட்டுரைகள் we. Sivasamy, C. Padmanathan, Ra. Kalaikovan, Kudavayil Balasubramanian, ந. வேல்முருகு ஆகிய துறைசார் பகைப்புலம் கொண்ட ஐவராலே எழுதப்பட்டவை. இத்தகைய பதிப்பாக்கத்தை பேராசிரியர் சி. பத்மநாதன் மேற்கொண்டிருந்ததாலும் அதிலே உள்ள கட்டுரைகளின் பதிப்புரிமை தனித்தனியாக கட்டுரையாளர்களுக்கே உரித்தாகும். தனி நூலாசிரியரை போலன்றி இங்கு பதிப்பாசிரியருக்கு அந்த நூலுக்கான ஒட்டுமொத்த பதிப்புரிமை கிடையாது. தமிழில் பதிப்பாசிரியர், பதிப்புரிமை ஆகிய இரு பதங்களும் ஒரே வேரடியான பதிப்பு என்ற சொல்லிலே இருந்து வருவதால் இரண்டுக்கும் தொடர்பு இருப்பது போல ஒரு மாயை காணப்படலாம். ஆங்கிலத்தில் இதனையே பதிப்பாசிரியர், எடிட்டர், பதிப்புரிமை, காப்பிரைட் ஆகிய இருவேறு பதங்களின் வழியாக குறிப்பிடலாம். ஒரு படைப்பாளியின் ஆக்கங்களை அவருக்கு அணுக்கமான மற்றொருவர் தேடி தொகுத்து பதிப்பிப்பது. மு. தளையசிங்கம் படைப்புகள் என்ற நூல் தமிழ்நாடு காலச்சுவடு பதிப்பகமும் கனடா மறுமொழி ஊடக வலயமும் இணைந்து 2006 வெளியிட்ட ஒரு பெருந்தொகுப்பாகும். இந்நூலின் பதிப்பாசிரியராக அவரது இளைய சகோதரரான மு. பொன்னம்பலம் என்பவர் குறிப்பிட்டுள்ளார். ஈழத்து இலக்கிய சிந்தனையாளர்களுள் ஒருவரான மு. தளையசிங்கம் புங்குடுதீவில் 20/10/1935 பிறந்து 2/4/1973 மறைந்தவர். இவரது படைப்புகளின் தொகுப்பாக இப்பாரிய வெளியீடு பதிவாகியுள்ளது. தொகுதி 1 புனைவிலே என்ற தலைப்பிலே இவர் எழுதிய சிறுகதை, ஓரங்க நாடகம், நாவல், குறுநாவல்கள், கவிதைகள் என்பனவற்றையும், தொகுதி 2 மெய்யியல் இலக்கிய விமர்சன கட்டுரைகள் என்ற தலைப்பில் மு. தளையசிங்கத்தின் இலக்கிய விமர்சன கட்டுரைகள், போர்ப்பறை கட்டுரைகள், மெய்யியல் இலக்கிய விமர்சனம், மெய்யுள் கட்டுரைகள் ஆகியவற்றையும் கொண்டுள்ளன. பின்னிணைப்புகளாக பதிப்புரைகளையும் மு. தளையசிங்கம் படைப்புகள் பற்றிய கி. ராஜநாராயணன், சுந்தர ராமசாமி, மு. தளையசிங்கத்தின் வாழ்க்கை குறிப்புகள் என்பன பதிவாகியுள்ளன. இங்கு மு. தளையசிங்கத்தின் சகோதரரான மு. பொன்னம்பலம் அவர்களை தொகுப்பாசிரியராக குறிப்பிடக்கூடிய சகல லட்சணங்களும் பொருந்தி வருகின்றன. இருப்பினும் தமிழ் படைப்புலகச் சூழலில் அவர் தொகுப்பாசிரியராக அன்றி பதிப்பாசிரியராக்கப்பட்டுள்ளார். இதுபோன்ற மற்றொரு வெளியீட்டையும் இங்கு குறிப்பிடலாம். வித்தகர் தரிசனம் என்ற நூல் திரு க. ரகுபரன் அவர்களை பதிப்பாசிரியராக குறிப்பிட்டு வெளியிடப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் பாலர் ஞானோதய சபை 2000ஆம் ஆண்டில் இந்நூலை வெளியிட்டிருந்தது. இலக்கண வித்தகர் இ. நமசிவாய தேசிகர் அவர்களது ஆக்கங்களின் தொகுப்பினை அவரது நன்மாணாக்கர்களில் ஒருவரும் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மொழித்துறை விரிவுரையாளருமான இ. ரகுபரன் அவர்கள் தொகுத்திருந்தார். தெய்வ தரிசனம் என்ற பிரிவிலே பிரபந்தங்களும், ஞான தரிசனம் என்ற பிரிவிலே அவரது தத்துவ விசாரணைகளையும், வித்தியா தரிசனம் என்ற பிரிவிலே கல்வி சிறப்பு, இலக்கண ஆராய்ச்சி என்பனவும், சான்றோர் தரிசனம் என்ற பிரிவில் நாவலர் கணேசையர், போ. கைலாசபதி போன்றோர் பற்றிய இ. நமசிவாய தேசிகர் அவர்களது கட்டுரைகளும் இந்நூலில் இடம்பெற்றிருந்தன. இங்கு திரு க. ரகுபரன் அவர்களை தொகுப்பாசிரியர் என்பதே பொருத்தமாக இருந்திருக்கும். ஒரு வெளியீட்டின் இணைப்பாளராக செயற்படுபவர் பதிப்பாசிரியர் ஆவது. மத்தாப்பு என்ற பரிசோதனை குறுநாவல் பற்றி அறிவோம். 1962 குறும்பசிட்டி சன்மார்க்க சபை வெளியீடாக வெளிவந்தது. இ. நாகராஜன், கனக செந்திநாதன், சு. வேலுப்பிள்ளை, குரமகள் எஸ். பொன்னுத்துரை ஆகிய ஐவரும் இணைந்து எழுதிய இக்குறுநாவல் வீரகேசரியில் தொடர்கதையாக வெளியிடப்பட்டு பின்னர் நூலுருவாக்கப்பட்டது. இந்த நூலிலே உள்ள குறுநாவலை எழுதிய ஐவருள் ஒருவரான கனக செந்திநாதன் பதிப்பாசிரியர் என்ற அந்த அந்தஸ்தினை நூலில் பெற்றிருக்கின்றார். இந்த குறுநாவல் திட்டத்தின் உருவாக்கத்தில் முக்கிய பங்காளியாக செயற்பட்டவர் என்ற வகையில் இவர் பதிப்பாசிரியராக்கப்பட்டுள்ளார் என்றே நாம் கருத வேண்டியுள்ளது. இன்று இவரை திட்ட இணைப்பாளர், ப்ரொஜெக்ட் கோஆர்டினேட்டர் என்றே அழைத்திருப்போம். ஈழத்து பதிப்புலக சூழலில் திட்ட இணைப்பாளர் ஏது? அண்மை காலத்தில் செப்டம்பர் 2023 தெல்லிப்பளை சோலைக்குயில் அவைக்காற்று கழக வெளியீடாக திருப்பங்கள் என்ற தலைப்பில் 9 பெண் எழுத்தாளர்கள் இணைந்து எழுதிய குறுநாவல் ஒன்று வெளிவந்திருந்தது. மண்டூர் அசோகா, கோகிலா மகேந்திரன் ஆகியோர் இக்குறுநாவலின் தொகுப்பாசிரியர்களாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
மேலதிகமாக கோகிலா மகேந்திரன் இந்நூலின் பதிப்பாசிரியராகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்நாவல் திருமதி இந்திராணி தாமோதரம் பிள்ளை, திருமதி இந்திராணி புஷ்பராஜா, மாவை பாரதி, திருமதி பகீரதி கணேசதுரை, திருமதி நயிமா சித்திக், சாரதா சண்முகநாதன், திருமதி சாரதா பரநிருபசிங்கம், ஆனந்தி, திருமதி மாதினியார் ஆனந்த நடராசா, மண்டூர் அசோகா, திருமதி அசோகாம்பிகை யோகராஜா, கோகிலா மகேந்திரன், திருமதி கோகிலாதேவி மகேந்திரராஜா, அருண் விஜயராணி, திருமதி அருண் விஜயராணி செல்லத்துரை, தேவ மனோகரி, திருமதி தேவ மனோகரி ராஜன் ஆகிய 9 படைப்பாளிகளின் கூட்டு முயற்சியாக வெளிவந்துள்ளது. யாழ்ப்பாணத்து கிராமத்தில் தொடங்கி மலையகத்தில் சஞ்சரித்து மீண்டும் யாழ்ப்பாணத்தில் நிறைவு கொள்ளும் இக்கதை 13/7/1980 தொடங்கி 7/9/1980 வரையிலான காலப்பகுதியில் 9 வார தொடராக மித்திரன் வாரமலரிலே வெளிவந்திருந்தது. திருமதி கோகிலா மகேந்திரன் மண்டூர் அசோகாவுடன் இணைந்து 9 பெண் படைப்பாளிகளையும் ஒருங்கிணைத்து மித்திரன் வாரமலரிலே 1980 தொடராக இந்நாவல் வெளிவர தமது உழைப்பினை நல்கியிருப்பார்கள் என்று கருதுகின்றேன். அவ்வகையில் அவர்கள் தம்மை தொகுப்பாசிரியர்களாக உரிமை கோரியிருக்கக்கூடும். பதிப்பாசிரியர்கள் என்றும் பதிப்பாளர்கள் என்றும் ஈழத்தமிழ் பதிப்புலக சூழலில் பயன்படுத்தப்படும் பத பிரயோகங்கள் பற்றிய வரலாற்று தடங்கள் தொடர்பாக அடுத்த இதழில் விவரமாக பார்ப்போம். இன்னும் வரும். நன்றி.